அனைவருக்கும் வணக்கம். Welcome to சாதனை பெண்கள் சேனல். நான் உங்கள் யோகஸ்ரீ நாகராஜ். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்னு தானே எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நான் பேச போகிறது வந்து ஒரு கவிதை தொகுப்போட நூலோடைய REVIEW தான் பேச போறேன். ஆலாபனை அப்படின்ற ஒரு நூல் 1995இல் வெளிவந்த இந்த நூல் 1999இல் சாகித்ய அகாடமி விருதும் வாங்குது. இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, கவிதை நூல்கள்லேயே முதல் முதலாக சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல் இந்த ஆலாபனை மட்டும்தான். இந்த ஆலாபனையோட கவிதையை நீங்க படிக்கணும்னா ரொம்ப முத்து முத்தா இருக்கும். நிறைய கருத்துக்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல் கவிதையே பாத்தீங்கன்னா ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பார். ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. பெண்களை வந்து எப்படியெல்லாம் அடிமைப்படுத்துறாங்க அப்படின்றத அந்த கவிதையில தானே ஒப்புதலா, நானும் ஒரு ஆண் தான், நானும் தவறு செஞ்சிருக்கேன்னு அவரே ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்திருப்பாரு. அந்த கவிதையில கடைசியா வரியில சொல்லியிருப்பாரு, நானும் ஒரு ஆணாக இருந்து பல தவறுகளை இழைத்து விட்டேன், உன்னுடைய பெண்மை என்ற இதுல வந்து என்னை பரிசுத்தப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு கடைசியா. ரெண்டாவது கவிதை பாத்தீங்கன்னா கனவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கனவுகள் வந்து எப்படியெல்லாம் காணலாம், ஒரு கனவு வந்து எப்படியெல்லாம் நம்ம கண்டா லட்சியத்தை அடைய முடியும் அப்படின்றது மாதிரி ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. விளக்குகள் அப்படின்ற ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. விளக்குகள்ல நீங்க பாத்தீங்கன்னா, உன்னை மாதிரி எரியவும் எரிக்கவும் எங்களுக்கு தெரியும், ஆனால் உன்னை போல் எங்களுக்கு ஒளி கொடுக்க மட்டும்தான் தெரியவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதாவது விளக்குகள் மாதிரி விளக்குகளோட பண்பை வந்து அது சொல்லியிருப்பாரு. நமக்கு வந்து அந்த மாதிரி ஒளி வீசக்கூடிய தன்மை இல்லை அப்படின்றத அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இதுல ஒரு காமெடியான ஒரு கவிதையும் இருக்கு, அதாவது ராங் நம்பர்னு சொல்லிட்டு. அதுல வந்து கடவுள்கிட்டயே அவர் பேசுற மாதிரி, கடவுள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உரையாடல் நிறைய நடக்குது அவங்களுக்குள்ள, கடவுளுக்குள்ள நிறைய உரையாடல் நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது கடைசியா அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பயந்துட்டு கடவுளே அந்த போனை கட் பண்ணிடுறாரு ராங் நம்பர்னு சொல்லி. அப்படி என்ன கேள்வி கேட்டிருப்பாருன்னு தானே யோசிக்கிறீங்க. கடவுள்கிட்ட அவர் கேட்ட கேள்வி, நீ ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு அவர் கேட்ட கேள்வியில கடவுளே ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி பல கவிதைகள் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு காமெடியாகவும் நகைச்சுவையாகவும் ரொம்ப இன்ப துன்பங்களை கலந்து சந்தோஷம் எல்லாத்தையுமே கலந்து எழுதியிருப்பாரு. அதுல இன்னொரு கவிதையும் பாத்தீங்கன்னா தோல்விக்கே கவிதை எழுதியிருப்பாரு. அதாவது எல்லாருமே எல்லா கவிஞர்களுமே வெற்றிக்கு தான் கவிதை எழுதுவாங்க. நான் இப்படி பண்ணிட்டேன், நான் என்னோட வாழ்க்கையில இவ்வளோ வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்லாம். ஆனா இவர் மட்டும்தான், இந்த கவிஞர் மட்டும்தான் தோல்விக்கே கவிதை எழுதி தோல்வியாலதான் எங்களுக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாரு. இதெல்லாம் பார்த்து இந்த கவிதை தொகுப்பெல்லாம் படிச்சுட்டு இவர் சொல்றாரு, கண்ணதாசன் அவர்கள் சொல்றாரு, கலீல் ஜிப்ரானை போல் யாரும் இல்லையே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இவருடைய கவிதையை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, கலீல் ஜிப்ரானை போல் இன்னொரு கலீல் ஜிப்ரான் வந்து நம்மளுடைய அப்துல் ரஹ்மான் உருவாகி விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அந்த மாதிரி கண்ணதாசன் அவர்களுடைய இதை வந்து பல பேருக்கும் பிடிக்கும். கண்ணதாசனுடைய வரிகள் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதை மாதிரி அப்துல் ரஹ்மான் எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு அப்படின்றத கண்ணதாசன் அவர்கள் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. டைம் இருக்கும் பொழுது எல்லாருமே வந்து ஆலாபனையை படிச்சு பாருங்க. ரொம்ப சுவையான ஒரு கவிதை தொகுப்பா இருக்கும். படிச்சா நீங்களே வந்து ரொம்ப எப்படி சொல்றது சந்தோஷம்.